ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வாழைப்பூ வச்சு இந்த வாழைப்பூ மாடலை பஜ்ஜி மாதிரி பண்ணலாம் பாருங்கள். இந்த வாழைப்பூ இந்த மாதிரி எடுத்து நல்லா கட் பண்ணி ஒவ்வொரு பீஸாக இப்படி எடுத்துக்கலாம். உள்ள உள்ள ஒரு காம்பு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து நீட்டாக கழுவி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சது வந்து ஒன்று ஒன்றா பிரித்து தனித்தனியாக வச்சுருப்போம். இதை அப்படியே பச்சை உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து தேவையான கடலை மாவு, அதுக்கப்புறம் அரிசி மாவு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் உள்ளே நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, இதை மட்டும் சேர்த்து இதை வந்து ஒரு பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சி பண்ணி நீங்கள் ஒவ்வொரு பஜ்ஜியாக போட்டால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இதே வாழைப்பூ வச்சு நாங்கள் ஒரு துவையல், அந்த துவையலும் எப்படி பண்ணுறதுன்னு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு என்ன தேவை பொருளுங்கிறத அதையும் நான் சொல்லிடுறேன்.
இப்போ பாருங்கள், அந்த மாவை வந்து பஜ்ஜி பதத்துக்கு நல்லா கலந்து வச்சுக்குவோம். கலந்து வச்சு ஆஞ்சி வச்ச நாங்கள் வாழைப்பூவை வந்து இதில் எல்லாத்தையும் போட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். துவையலுக்கு என்ன தேவைங்கிறத அதையும் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லிடுறேன். ஒரு பக்கம் அடுப்பில் எண்ணெய் காயுது. துவையலுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 4 மடலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வர மடலை வந்து துவையலுக்கு யூஸ் பண்ணால் துவையல் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4-5 வாழைப்பூ மடல், அதுக்கப்புறம் மிளகாய், இஞ்சி, பூண்டு, வரமிளகா, உப்பு, புளி, பெருங்காயம், தேங்காய், இதை மட்டும் போதுங்க. இதை மட்டும் போட்டு வதக்கிக்குவோம். இந்த பக்கம் பாருங்கள், அங்கே எண்ணெய் ஊற்றின எண்ணெய் காஞ்சிருச்சு. பஜ்ஜி வந்து நாங்கள் போட்டு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து நல்லா டேஸ்டியான பஜ்ஜி ரெடி ஆயிருங்க. குழந்தைங்க வாழைப்பூ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் இல்லை அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது தொட்டுக்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. இந்த பக்கம் துவையலுக்கு நான் இந்த வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்சம் பொன் வறுவலாக வதக்குனா தான் இந்த துவையல் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்காமல் கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த நேரத்தில் பாருங்கள், பூண்டு, இஞ்சி, புளி, வரமிளகா, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேங்காவை சேர்த்துருவோம். தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை வந்து மிக்சியில் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். வாழைப்பூ வந்து இதை இதோடு வதக்காமல் தனியாக வதக்கிக்குவோம். ஏன்னா இதோட வதக்கி அரைச்சோம்னா அரைப்படாது. அதனால் இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் வாழைப்பூ போட்டு வதக்கி அதை தனியாக இதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த சைடு பாருங்கள், பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இதை வந்து எடுத்து நாங்கள் பிளேட்டிங் பண்ணிடுவோம். மிக்சியில் நான் எல்லாத்தையும் போட்டு அரைக்க போகிறேன். அதோட நான் பச்சை கருவேப்பிலையும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். இந்த பக்கம் வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு வாழைப்பூவையும் நல்லா வதக்கிடுவோம். வாழைப்பூவோட தன்மை வந்து வதக்கும் போது கொஞ்சம் கருப்பாகும்.
பாருங்கள், இதை வந்து நான் முக்கால் பதத்துக்கு நான் அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ வந்து இதோட சேர்த்துருவோம். இந்த வாழைப்பூ ஏன் கருப்பாகும்னா வதக்கும் போது கண்டிப்பாக கொஞ்சம் கருப்பாகும். ஆனால் அரைக்கும் போது அந்த கருப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாது. சூப்பரான டேஸ்ட்டில் கலர் நல்லா தான் இருக்கும். இதுக்காக நீங்கள் இது பண்ணி ஒரி பண்ணிக்க வேணாம். இந்த வாழைப்பூ இதோட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை ஏற்கனவே சேர்த்தாச்சு. சூப்பரான சுவையான வாழைப்பூ துவையலும் ரெடி ஆயிடுச்சு. கெட்டியாக ஒரு சைடு, ஒரு பக்கம் வந்து பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பஜ்ஜி வாழைப்பூ காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. வாழைப்பூவில் பஜ்ஜி துவையல் அப்படிங்கிறது கிடையாது. வடையும் செய்யலாம், கோலா உருண்டையும் பண்ணலாம். பொடியாக நறுக்கி நீங்கள் வந்து கூட்டு கூட பண்ணலாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து வாழைப்பூ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாழைப்பூ பஜ்ஜியோட இந்த துவையலும் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.